வணக்கம் நண்பர்களே அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் சாபங்கள் மொத்தம் பதிமூணு வகையானவை அவை சாபம் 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 பிரேத கோ சாபம் பூமி சாபம் கங்கா சாபம் விருட்சசாபம் தேவசாபம் ரிஷி சாபம் சாபம் குலதெய்வ சாபம் பெண் சாபம் இது எப்படி ஏற்படுகிறதென்றால் பெண்களை ஏமாற்றுவதும் சகோதரிகளை ஆதரிக்காமல் இருப்பதாலும் மனைவியை கைவிடுவதாலும் வருகிறது சாபம் ஏற்பட்டால் பெண் வம்சம் அழியும் பிரேத சாபம் இறந்த மனிதனின் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவதும் அவருடைய உடலை தாண்டுவதும் பிணத்தின் இறுதி காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பதும் வேண்டியவர்கள் பார்க்க அனுமதி மறுப்பதும் பிரேத சாபத்தை ஏற்படுத்தும் பிரேத சாபத்தால் குறையும் சாபம் நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பதும் வித்தையை தவறாக பயன்படுத்துவதும் மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்காமல் ஒரு வித்தையை மறைத்து வைப்பதும் இவற்றான காரணங்களால் பிரம்ம சாபம் ஏற்படுகிறது பிரம்ம சாபத்தால் வித்யா நஷ்டம் அதாவது படிப்பு இல்லாமல் போகும் சர்பசாபம் பாம்புகளை தேவையின்றி கொள்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அளிப்பதாலும் சர்பசாபம் உண்டாகும் இதனால் கால சர்பதோஷமும் ஏற்பட்டு திருமண தடை ஏற்படும் சாபம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் தர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பதும் தாய் தந்தை தாத்தா பாட்டி போன்றோரை உதாசீனப்படுத்துவதும் அவர்களை ஒதுக்கி வைப்பதும் பித்ரு பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும் சாபம் சாபத்தையும் ஏற்படுத்தி வம்சத்தில் ஆண் குழந்தை இல்லாமல் போவதும் குழந்தைகள் இறந்து போவதும் போன்றவற்றை ஏற்படுத்தும் கோசாபம் பசுவை வதைப்பதும் பால் மரத்த பசுவை வெட்ட கொடுப்பதும் கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பதும் தாகத்தால் தவிக்கும்போது தவிக்கும் போது போன்ற காரணங்களால் சாபம் ஏற்படும் இதனால் குடும்பத்திலோ வம்சத்திலோ எவ்வித வளர்ச்சியும் இல்லாமல் போகும் பூமி சாபம் ஆத்திரத்தில் பூமியை சதா காலால் உதைப்பதும் பால் படுத்துவதும் பிளாஸ்டிக் பொருட்களை போட்டு புதைப்பதும் தேவையற்ற பள்ளங்களை உண்டு பண்ணுவதும் அடுத்தவர் பூமியை பறிப்பதும் பூமி சாபத்தை உண்டாக்கும் பூமி சாபம் நரக வேதனையை கொடுக்கும் கங்கா சாபம் பலர் அருந்தக்கூடிய நீரை பால் செய்வதாலும் ஓடும் நதியை அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் வரும் கங்காம் சாபத்தால் எவ்வளவு தோண்டினாலும் நீர் கிடைக்காது சாபம் பச்சை மரத்தை வெட்டுவதும் கனி கொடுக்கும் மரத்தை பட்டு போக செய்வதும் மரத்தை எரிப்பதும் மரங்கள் இடத்தை மனையாக்குவதும் சாபத்தை ஏற்படுத்தும் விருட்ச சாபத்தினால் கடன் மற்றும் நோய் உண்டாகும் தேவ சாபம் தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவதும் தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால் தேவசாபம் ஏற்படும் தேவ சாபத்தால் உறவினர்கள் பிரிந்துவிடுவர் ரிஷி சாபம் இது கலியுகத்தில் ஆச்சாரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதிப்பது போன்றவற்றால் ஏற்படும் ரிஷி சாபத்தால் வம்சம் அழியும் முனி சாபம் எல்லை தெய்வங்கள் மற்றும் சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையையும் மறப்பது முனி சாபத்தை ஏற்படுத்தும் முனி சாபத்தால் செய்வினை கோளாறு ஏற்படும் குலதெய்வ சாபம் இது நமது முன்னோர்கள் பூஜித்த தெய்வத்தை மறக்காமல் இருப்பது குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் போகும் ஒருவித துக்கம் சூழ்ந்து கொள்ளும் சாபம் மற்றும் நல்லவர்களுக்கு வரமாக மாறும் தீயவர்களை அழிக்கும் எவ்வளவு வரங்கள் பெற்றாலும் தாங்கள் பெற்ற வரத்தின் பலத்தால் நல்லவர்களை ஒருபோதும் அழிக்க முடியாது ஆனால் ஆற்றாமல் அழுது பதறிய நெஞ்சிலிருந்து வந்த வார்த்தை சாபமாக மாறினால் எப்பேற்பட்ட வலிமையான மனிதனையும் உரு தெரியாமல் அழுத்துவிடும்